முன்னாள் உதவி ஆணையர் எம் பாஸ்கரன் அவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழாவில் மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். பல்வேறு திருக்கோவில்களில் செயல் அலுவலராக பணியாற்றி பல திருப்பணிகளை செய்தவரும் பணியாளர்களின் உற்ற பாதுகாவலரும் முன்னாள் சென்னை மண்டல உதவி ஆணையருமான எம் பாஸ்கரன் அவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா புரசைவாக்கத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் திருமகள் அவர்கள், திருப்பணி இணை ஆணையர் ஜெயராமன், தமிழ்நாடு தகவல் உரிமை ஆணையர் பிரியா குமார், முன்னாள் ஆணையர் பிரதாப் குமார், திண்டிவனம் பஞ்சவடி ஆஞ்சநேயர் ஆலயம் மற்றும் சென்னை நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் ஆலயம் அறங்காவலர் குழு தலைவர் கோதண்டராமன், அருள்மிகு பாலதண்டாயுதபாணி திருக்கோவில் அறங்காவலர் தலைவர் லயன்ஸ் தர்மலிங்கம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரவிச்சந்திரன், சூளை கருணாகரன், அறநிலையத்துறை உதவி ஆணையர்கள் பாரதி ராஜா, சிவக்குமார், பாஸ்கரன், சுப்பிரமணி, விசாகன், அறநிலையத்துறை வட்டாட்சியர் திருவேங்கடம், தமிழ்நாடு செயல் அலுவலர் சங்க மாநில செயலாளர் ஜெயபிரகாஷ் நாராயணன், தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர்கள் யூனியன் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் முத்துசாமி, சென்னை கோட்ட தலைவர் தனசேகர், தாம்பரம் ரமேஷ், பொருளாளர் வெங்கடேசன், கௌரவ தலைவர் வேலாயுதம், செயல் தலைவர் கீர்த்திவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். சென்னையில் உள்ள பல்வேறு திருக்கோவில்களிலிருந்து சுவாமி பிரசாதத்துடன் செயல் அலுவலர்கள், பணியாளர்கள் மணமக்களை வாழ்த்தினார்கள்.